இது இந்த குடும்பத்தில் வறுமை வந்தது இந்த மாதிரியான சிந்தனைகள் சாதாரண குடும்பமாக இருக்கும் என்னடாண்டா திடீர்னு ஒரு நல்ல ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிடுறது போயிடுத்து அங்கே சாப்பிட்டு ஸ்டேட்டஸ் அடித்து ஃபோட்டோவில் போட்டுடுறது இது எப்படி இந்த கலாச்சாரம் ஆச்சு ஃபோட்டோவில் பார்க்குறது குடும்பம் இப்படி தான் இருக்கணும் எது ரெஸ்டாரண்ட் போகணும் ரெஸ்டோரெண்ட் அலையணும் செல்ஃபி போடணும் ஸ்டேட்டஸ் போடணும் இதை பார்த்து ஒரு நடுத்தர குடும்பம் ஒன்று இருக்குது அவனுக்கு அன்றாடம் தின்றதே பெரிய அதாவது ஒரு ஜிகா தான் இருக்கும் அவன் அதை பார்த்து நம்ம மாதத்தில் உண்டாவது அட்லீஸ்ட் அல்ல பெருநாளைக்கு உண்டாவது ஒரு ரெஸ்டோரண்ட் போய் ஒரு சாப்பிட்டா தான் அவன் அங்க போயிடுறது போய் பத்தாயிரம் காடி அல்லது ஒரு எட்டாயிரம் காடி அதோட வயிற்றுல நெருப்பு போடுறது நாங்களும் போனவனு போடுறது இது ஒரு காலத்துல செஞ்சாங்க ஓகேன்னு வைங்களே இப்போ ஊரெல்லாம் தான் தின்னுது இப்போயும் ஸ்டேட்டஸ் போட்டுக்கிறான் ஒரு காலத்துல ஓகே நல்ல ஒரு ரிச்சான ஆக்கள் தான் போனாங்க வந்தாங்க அவன் பெருமை அடிச்சா நீனும் அதை பார்த்து கெட்டு போனாய் அது ஒரு சைடு இப்ப என்ன என்னது அதை விடல அதை சாப்பிட்டு இந்த பாலா போன திண்டு விளங்கிட்டா போட்டு பெருமை அடிச்சு நீங்க நினைக்கிறீங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒரு கிழமைக்கு ஒரு முறை போகணும்னு நினைக்கிது சில விதவை குடும்பங்களும் உதவி செஞ்சிருக்கிறாங்க குடும்பத்தை மக்கள் அவங்களும் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா பிள்ளைகள் கேக்குது அதான் இங்க இடத்துக்கு வந்த இந்த அந்த அதை அவங்க அப்படியே சேவ் பண்ணி ஒரு பத்து நாளைக்கு சாப்பிடலாம் அதை எடுத்துட்டு வராங்க என்ன காரணம் தூண்டி விட்டது அவன் ஸ்டேட்டஸ் போட்டு இவன் வயத்தறிச்சல கிளப்பி இவன் குடும்பத்துல கடமைகள்ல உண்டா நினைச்சு இவன் அங்க போறான் மாசத்துக்கு ஒரு முறை போனாதான் அது குடும்பத்துல கடமைகள்ல உண்டு என்ன மாதிரி நினைச்சேன் போகலாட்டி அவன் வறுமை நினைக்கிற மாதிரி இவன் ஏற்படுத்தினான் நீ இவருக்கும் அது பெருமை வேற இவன் அந்த சாப்பாடு தான் கொண்டு போய் கொடுத்தாருவீங்க அந்த வீட்டுக்கு நீ இது இது வரைக்கும் திண்டிக்க மாட்டீங்களே அவனை வந்து தூண்டி விட்டு விளங்கிட்டா அந்த கஷ்டப்பட்ட குடும்பத்தில் உள்ள அவன் என்ன செய்யறான் வறுமையில் உள்ளவன் அவன் அதை நினைச்சு ஓ பெரிய சொர்க்கத்துல மண்ணு செல்வா அந்த பீலிங் அவன் ஆயிடுறான் விளங்கிட்டா இதெல்லாம் எங்கிருந்து வந்தது இந்த ஆடம்பர கலாச்சாரம் அவன் வந்து இதனால மனைவிமார்கள் எதிராக திரும்புறான் கணவனுக்கு எதிராக மனைவிறாங்க அடுத்தவன் விரும்புறாங்க அவர் எப்படி வச்சுக்கிறாரு அவரும் சாதாரணமாக தான் உழைக்கிறாரு எப்பயும் போறாரு வாராரு அங்க போறாரு இங்க போறாரு இந்த மனைவியை நல்லா வச்சுக்கிறான் குடும்பத்தை உட்கார் தாயை பாக்குறான் தந்தையை பாக்குறான் மாமியை பாக்குற எல்லாம் பாக்குறான் அவனோட வறுமைக்குள்ள பாக்குறான் என்ன குறை அந்த ரெஸ்டாரண்ட் போகல அந்த கேவ்சி போல அந்த ஏதாவது ஒரு பெரிய ஒரு என்ன இந்த இந்த நாம்மிகமான ஒரு இடத்துக்கு போகல வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடலை அப்போ யாராவது வந்தால் அது அதுக்கு அந்த மனைவி ஏதாவது சபராக இருப்பான் இது நோக்கம் வந்துடும் அது நீங்கள் அதெல்லாம் போகிறது இல்லையா அப்படின்னு கேட்குறது நல்ல மனைவி ஆகி அதெல்லாம் ஏன் போகணும் நம்ம அல்லா நல்ல முறையில் என்னை கணவன் வச்சுக்கிறான்னா முடிஞ்சிடும் பெண்கள் பொது அப்படி இருக்க மாட்டாங்களா அவங்க என்ன சார் அதெல்லாம் எங்களோட பணத்துக்கு பொருளாதாரத்துக்கு சரி வராது அதனால நம்ம அப்படி இருக்கிறோம் அனுதாபத்தை வெளிப்படுத்திடுறது நல்ல கணவனாய்ந்து அவனும் என்னமா எனக்கு உனைய கூட்டிகிட்டு போறதுக்கு எனக்கு வழி என்னடா கவலைப்படுறீங்க சொர்க்கத்துக்கு போல என்ன கவலைப்படுறீங்க அல்லது வேற எதுக்காவது அது கவலைப்படுறீங்க பள்ளிக்கு போலனு கவலைப்படுறீங்களான்னு கேட்டா இந்த இது ஹலால் ஹலால்ஹராமானு கன்ஃபியூஸாக இருக்கக்கூடிய அதுக்கு போகலன்னு முழு மார்க்க குடும்பம் இருந்து கவலைப்படுறதுன்னு உட்கார்ந்துட்டி இருக்குது எங்கிருந்து எப்படிச்சு தாம்பிகத்தை காட்டி இதுதான் குடும்ப வாழ்க்கை என்று சொல்ற ஒரு இஷ்டையில மக்களுக்கு கொண்டு போய் காட்டி அதை ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் போடுறவங்களும் அதுல குற்றவாளிகள் எதே ஒன்று உண்டு தின்னேயலாது என்னது அத ஒரு ஸ்டேட்டஸ்ல போற பாக்க அசிங்கமாட்டா அது தின்று போறேன் அதுக்கு கொஞ்சம் இதுக்கு போற காலியாயிருச்சு என்னது வெச்ச சாப்பாடு காலி ஆயிருச்சு அதே போடுறது விளக்கிட்ட அலஹமது இல்லா வேற அதுல என்ன அலஹமது இல்லா வேற அந்த ஃபேமிலி அதை பார்த்துட்டு அலஹமது இல்லா குல்லி ஹால் எல்லா தும் எல்லா நிலையிலும் அல்லாவுக்கு எல்லா போடுமா ஏ துன்பத்திலே நீ என்னமோ அன்னைக்கு நைட் சாப்பிடாத மாதிரி பகல் சாப்பிடாத மாதிரி காலை சாப்பிடாத மாதிரி வருதா இல்லை நீ யோசிச்சு பாருங்க எல்லா குடும்பங்களும் இந்த பிரச்சனை வந்திருக்குது அதுல என்னடா இதெல்லாம் மார்க்கறிதா எப்படி இல்லை வசதி உள்ளவங்க போகட்டும் சாப்பிடட்டும் சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு குடும்பத்தை சந்தோஷமா வைங்க உங்களுடைய இதை கொண்டு போய் நீங்க என்ன செய்ய மாட்டா உங்களோட ஊட்ட பக்கத்தில் உள்ள வறுமையில் உள்ளோட குடும்பம் கன்ஃபியூஸ் ஆகுது கன்ஃபியூஸ் ஆகுதுன்னா நல்ல மார்க்கப்பட்டுள்ள உங்களுக்கு தெரியும் இது என்ன லெவல்னு சொல்லி அல்ல அவரை அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க அனுபவிக்கணும் அலமது இல்லா மார்க்க பற்றாதவன் தடுமாறுறான் அவன் என்ன தடுமாறுறான்னு என மனைவி நம்ம இப்படி வச்சுக்கலாம் இருக்கேன் கடன் எடுத்து போனவன்லாம் நிற்கிறான் சொன்னிட்டா கடன் எடுத்து போடுறது பில்லை போட்டு பெருமை அடிக்கிறான் பில் போட்டு பெருமை அடிக்கிறது எல்லாம் உனக்கு தந்த நியமத்தை அனுபவிச்சா சந்தோஷம் அலமது இல்லா அதை முடிக்காம பில்ல போட்டு என்ன செய்யறது பெருமை அடிக்கிறது உங்களுக்கு தெரியும் இந்த சாப்பாடை சேஞ்ச் பண்ணதால ஒரு சமுதாயத்தை அல்ல அடிச்சா என்ன அவங்களுக்கு மண்ணு செல்வா கொடுத்துருந்தாங்க போர் இது விட்டுட்டு என்னது மின்சா வசலிஹா அதுகளை கொண்டு நம்ம வேற பருப்பு ஐட்டம் அந்த ஐட்டங்களாக கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி அல்லாஹ் அத்தஸ்தீரு நல்லதிகோ அது நபில்லதிகோ ஹைர் அல்ல அவங்களுக்கு தந்த நல்லத்தை விட்டு போட்டு இத போட்டு தேடி போறீங்களா அப்படின்னு சொல்லி அப்படி அல்லா சமைச்சானதை பார்க்கறோம் அதாவது இந்த இந்த சோர்வடையக்கூடிய தன்மை அதாவது அம்ரிபுன் ஆஸ் ரதி அல்லாம் சொல்றாங்க அல் அல் மிலால் சூல் குழுக் ஒன்றில் வந்து சோர்வடைவது அதாவது வெறுத்து போவதற்கு அழுத்து போவதற்கு கெட்ட குணங்கள்ல உண்டு ஒரு ஒரு ஒன்றை ஒரு ஒரு பேனை இருக்குது நீ நல்ல முறையில் எழுதி என்ன செய்யறேன் பழகுறாய் நல்லா தான் எழுதிட்டிருக்குது எவ்வளோ நாளைக்கு எழுதுற ஒரு பேனையை வச்சுட்டு மாற்றிடுறது விளங்கிட்டா நல்லா தான் எழுதிட்டு இருக்குது இதே பேனை நான் ஒவ்வொரு நாளைக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு ஒரே ஹோட்டலுக்கு எவ்வளோ நாளைக்கு போகிறது பிழையல்ல ரீதியாக பிழை நல்லா புரிஞ்சுக்கணும் இது எதுவுமே மார்க்க ரீதியாக பிழை இல்லை ஆனால் அதை நம்ம கட்டுப்படுத்திக்கிறணும் ஒரே எவ்வளோ நாளைக்கு போகிறது அதனால சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி என்ன செய்வோம் போவோம்னு சொல்லி இந்த மாதிரி வரக்கூடிய மிலாலு சூழ் குழு கெட்ட குணங்களில் என்றான் அப்போ இதனால் மற்றவர்களை தூண்டி விட்டு மற்றவர்கள் அந்த நிலைமையில வந்தா ஊசு பழசு எல்லாம் கனவு காண்றாரு ஏகு பழசு எல்லாம் சொல்றான் சகோதர்கள்ட்ட சொல்லாதீங்கன்னு இவன் கனவு கண்டத்தை ஸ்டேட்டஸ்ல வச்சுக்கலாம் நேற்று ஒரு கனவு கண்டே விளங்கிட்டா நான் வேற லெவல்ல என்ன சூரியன் சந்திரன் எல்லாம் நம்மளுக்கு சுற்றி வச்சுற மாதிரி கனவு கண்டே நீ ஸ்டேட்டஸ் வச்சிருப்பா விளங்கிட்டா இப்ப நினைச்சு பாருங்க பாப்போம் எந்த நன்மையான விஷயங்கள் கூட ஒண்ணும் செய்யல நீங்க அது அல்லா ஒரு அப்புள் ஒரு சமூக நல்ல சமுதாயத்தை ஒரு காலத்துல வச்சுட்டா இன்னொரு சமுதாயத்தை இங்கே வச்சுட்டேன் இல்லை தலையில தலையெல்லாம் வச்சுக்கே வேற மாதிரி இருக்கும் கவுஃபாசியில் லேசா கண்டுபிடிச்சிப்பாங்க வாட்ஸ்அப் சைடு வச்சு ஒரு வேலை செஞ்சுட்டானுங்களே போட்டு நாங்க இருக்கக்கூடிய ரகசியமான ஏரியா அந்த நல்ல மக்களாக அவங்க இருந்ததுனால அந்த மாதிரி ஒரு சித்தனா என்ன செய்யல வரல இடத்துல நம்ம என்ன செய்யறோம் பாக்குறோம் இது வந்து கெட்ட குணம் எந்த அளவுக்கு ஸ்டேட்டஸ்ல போடுறது மத்த வைக்கிறது மத்த உணவு நியமத்தை தூண்றது நமக்கு இதுதான் லக்ஸரி ஊர்ல கொடுத்து தச்சுக்கிட்டுப்பான் டைலர்ட்ட கொடுத்து உடுப்பு தச்சுக்கிட்டுப்பான் நல்லா நல்லவர் நல்ல முறையில் நல்ல ட்ரெஸ் மூணு ட்ரெஸ் நாலு ட்ரெஸ் வச்சிருப்பா ஊர்ல உள்ள ஷோப்பிங் சென்டருக்கு தான் பெருநாளைக்கு போற வளம் என்னன்னு உண்டாயி ஊரே போற டைம்ல அந்த அந்த கட்டுப்பாடோட வாழ்றவனுக்கு எப்படி இருக்கும் அங்க கூட்டிட்டு தான் என்ன அப்படின்னு சொல்லி என்னது அதுக்கே இப்ப நம்ம சரிதானே அப்படின்றது அவன் வசதி இருக்குது கூட்டிட்டு போறவங்க பிள்ளை செய்யல அவங்க சந்தோஷமா இருக்கணும் அது ஓகே ஆனா அதை எடுத்து இதையே முன்மாதிரியா பின்பற்ற வரக்கூடிய நிலைமைக்கு எது காரணமாகுது இந்த டாம்பிகமான அந்த லைஃப் ஸ்டைல் என்ன செய்யும் நிறைய பேர் குடும்ப பிரச்சனைக்கு இதுவும் ஒரு பின்னணி கணவனோட சண்டை வருது மனைவியோட சண்டை வருது

அந்த ஒத்துமையோட முடிஞ்ச உடனே நம்மளுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஒத்துமையான வாழ்க்கை இல்லைன்னு அந்த ஒத்துமைக்கு பிறகு பேப்பரில் பாருங்க என்ன மாதிரி வாழ்ந்தி மாட்டுறது காட்டுவாங்களேதான் டைவோர்ஸு அது இது பிரச்சனை அதை பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு என்று சொல்லி கிற்குத்தனமாக யோசிக்கிற மாதிரி இந்த இதுல இருக்குது என்ன மற்ற மனைவிமார்களோட ஒப்பிட்டு ஒப்பிட்டு என்ன செய்யறது அல்லா சொல்றா உங்களுக்கு ஒன்று வெறுப்பாக இருந்தால் இன்னொன்று திருப்தியாக இருக்கும் நீங்க சபி செய்யுங்க நிலைமை இந்த வறுமை என்ற சப்ஜெக்ட் போதும் என்ற திருப்தி என்ற அந்த மனப்பான்மை இன்மை இருக்கிறத நிறைய பாதிக்கும் குடும்பங்களை இதை வச்சு லைஃப்ல வந்து செலவினங்கள் ஒரு பட்டியல் போட்டீங்கடா எல்லாரும் நல்ல சந்தோஷமா வாழ முடியும் என்று எக்ஸ்ட்ரா செலவினங்கள் இப்படி என்ன செய்யுது வந்து இருக்கிறத பாக்கிறோம் சாதாரணமா அந்த புள்ளைய வந்து நல்ல முறையில் ஒரு பத்து பன்னெண்டு வறுமையை அல்லா சிலருக்கு அருளாக கொடுத்துருக்கான் வறுமையா அருளாக கொடுத்துருக்கான் அவனுக்கு பெரிய பெரிய வசதியான ஃபோன் வாங்கி கிடையாது டிவி வாங்கிக்கலயாது டெப் வாங்கி கிடையாது அங்கங்கே ரெஸ்டாரண்ட்டு போக குடும்பம் நல்லா வளருது ஏ அந்த புள்ள வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை உள்ள தானே வளருது எப்படியோ கட்டுப்பாடை வச்சு இல்லைம்மா அவனுக்கு தரத்துக்கு வழி இல்லைன்னு அப்படியே வளர்த்திடலாம் அப்படி செய்யறது இல்லை அடுத்து விட்டு புள்ள மூணு வயசு புள்ள வந்து டெப்ப வச்சுட்டு அப்படின்றத விட வாப்பை யோசிச்சு என்ற பிள்ளைங்க ஒரு டெப்பு ஒன்று வாங்கி கொடுக்க தான் ஆனால் நடுத்தரமான குடும்பங்களை சொல்றாங்க அது ஒரு வறுமையில் உள்ளவங்கள சொல்றேன் நான் ஏதாவது செய்ய தான் ஒண்ணுன்னு சொல்லி கடன் பட்டாது அவனுக்கு எவ்வளோ முக்கியமான பாக்குறது இல்லை பாப்பிட மைண்ட் செட்டை பிடிச்சி பிடிச்சிக்கொள்வது வாப்பை இந்த இதை இதெல்லாம் ரிவிஸ் ரிவிஷன் பண்ண வேண்டியது அதுக்காக வேண்டிய என்னது ஒரு இது பண்ணணும் அதுக்கு ஐஃபோன் இதுதான் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படியே அவரும் தெரியாத ஐஃபோனில் தான் ரிவிஷன் பண்ணலாங்கன்னு சொல்லி அவரும் என்ன செஞ்சது அதை எடுத்து கொடுத்துரு அதுலேருந்து ஆரம்பிக்கிறது ஆரம்பித்து வேறு பார்த்தா ரிவிஷன் முடிஞ்சுது சரியா இந்த மாதிரியான நிலைமைகள் நான் பார்க்குறேன் இங்கிருந்து வருது டாம்பிகம் ஃபாலோ பண்ணுறது இதை வறுமையை ஒரு கேவலமா நினைக்கிறது வமையை படுமோசமா நினைக்கிறது குறைவா நினைக்கிறது வறுமைன்றது அல்லா இடத்துல பெருமை சுபஹான்லா யூசுப் அலி இஸ்லாம் ஈஜிப்ட் மார்க்கெட்ல விற்கப்படுறாரு திருகத்துக்கு அவர் அல்லாட்ட நபி அவர் விற்கறத வச்சு யூசுபர் முடிவெடுக்க உள்ளதை அவர் முடிவெடுக்கல அல்லாட்ட நான் யாருன்னு வச்சுதான் யூசுபர்ஸ் என்ன செஞ்சாரு முடிவெடுத்தாரு இன்னும் அக்கிரமக்கும் இந்த ஹத்துக்காக்கும் உங்களிலே அல்லா இடத்துல மிகவும் சங்கியானவர் கரீமானவர் யானை உங்களை இறைச்சம் உள்ளவர் அதை விட்டுட்டு வேற நிலைமையில என்ன சொல்றத நம்ம என்ன செய்யறோம்